அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத் பஅத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபضலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. உடல் கொடுத்து உயிர் கொடுத்து அருள் கொடுத்து பொருள் கொடுத்து அழியா மறை கொடுத்து காருள் அகல மதின நபி கொடுத்து மனுவிற்காக அனைத்தையும் கொடுத்து தன்னை துதிக்க மனுவை படைத்த வல்லோன் இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என் உரையை துவங்குகிறேன். வஞ்சி மர கிளைகளை தென்றல் காற்று கொஞ்சி விளையாடும் காலமெல்லாம் நம் பெருமானாரின் புகழ் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன், ஆமீன், ஆமீன். சுமார் 1400க்கும் மேற்பட்ட வருடங்களுக்கு முன்பாக மக்கமா நகரிலே குறைஷிகள் அரபுகளுக்கு மத்தியிலே பல்வேறு விதமான பாவச் செயல்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தது. பல்வேறு விதமான பாவங்களிலேயும் ஷிர்க்குகளிலேயும் குஃபுறுகளிலேயும் அவர்கள் மூழ்கி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது எவ்வாறு உலகம் இருண்டு கொண்டிருக்கும் பொழுது இரவிலே இரவு முடிந்து பகலிலே அல்லாஹ் சூரியனை உதயமாக்கி அந்த இருளை நீக்குகிறானோ, அதை போன்ற மக்கமா நகரிலே வாழ்ந்த அரபுகளுக்கு மத்தியிலே இருக்கின்ற பாவ இருளை அல்லாஹ் நபி அவர்களை உதிப்பதை கொண்டு அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அந்த பாவ இருளை போக்குவதற்கு துவங்குகிறான். நபி அவர்களோட உதயம், நபி அவர்கள் இந்த மக்கமா நகரிலே பிறக்கும் பொழுது ஒரு பேரொளி தோன்றியதாக சொல்லப்படுகின்றது. நபி அவர்களுடைய பிறப்பை பற்றி பார்க்கும் பொழுது நபி அவர்களுடைய தந்தையார் அப்துல்லாஹ் இப்னு அப்துல் முத்தலிஃப் அவர்களை பற்றி பார்த்தோமானால் அவர்கள் மிகவும் தூய்மையானவர்கள். அவருடைய தந்தையோ மிக சிறந்த ஆளுமை திறன் கொண்ட ஒரு மதிப்பிற்குரிய ஒரு பெரும் தலைவராக இருந்தார்கள். அவர்கள் மக்கமா நகரில் அந்த அரபுகளுக்கு மத்தியிலே மிக உயர்ந்த கோத்திரமான குறைஷி குலத்தை சேர்ந்தவர்களாக அப்துல்லாஹ் இப்னு அப்துல் முத்தலிஃப் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையார் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் மதீனாவினுடைய பனு சுஹ்ரா கோத்திரத்தை சேர்ந்த ஆமினா பின்த் வஹப் என்கின்ற அந்த பெண்மணி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாயார் ஆமினா அம்மையார் அவர்கள், இந்த இருவர்களுக்கும் திருமணம் நிகழ்கிறது. நிகழ்ந்த பின்பு அவர்கள் இருவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். நபி அவர்கள் ஆமினா அம்மையாரினுடைய வயிற்றிலே இருக்கும் பொழுது ஆமினா அம்மையார் அவர்கள் மிகவும் பிரகாசமாக இருக்கிறார்கள். அவருடைய தோற்றமே பிரகாசமாகி விடுகிறது. காரணம், ஐருலக தலைவரான நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமினா அம்மையாருடைய வயிற்றிலே இருந்ததினால் அவர்கள் இந்த மிகவும் பிரகாசமான ஒரு தோற்றத்திலே அவர்கள் காட்சியளித்தார்களாம். அதுவும் இந்த நபி அவர்கள் பிறப்பதற்கு சுமார் 6 மாதங்களுக்கு முன்பாகவே நபி அவர்கள் ஆமினா அம்மையாருடைய வயிற்றிலே இருக்கும் பொழுதே நபி அவர்களுடைய தந்தை அப்துல்லாஹ் இப்னு அப்துல் முத்தலிப் வஃபாத் ஆகிறார்கள். நபி அவர்கள் பிறக்கும் பொழுதே தந்தை இல்லாமல் பிறக்கிறார்கள். ரபியுல் அவ்வலுடைய மாதத்திலே திங்கட்கிழமை அன்று நபி அவர்கள் பிறக்கிறார்கள். அதுவும் ஆங்கில காலத்திலே பார்க்கும் பொழுது, ஆங்கில ஆண்டிலே பார்த்தால் கிபி 571ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி அல்லது 22ஆம் தேதி என்று சொல்கிறார்கள். அந்நாளிலே நபி அவர்கள் பிறக்கிறார்கள். இந்த உலகத்திலே தோற்றம் கொடுக்கிறார்கள். நபி அவர்கள் பிறந்த பொழுது பல்வேறு விதமான அதிசயங்கள் இந்த உலகத்திலே நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்கக்கூடிய எல்லா விதமான அதிசயங்களும், நுபுவத்திற்கான அதிசயங்கள், அது அல்லாமல் இஸ்லாம் பரவக்கூடியதற்கான அதிசயங்கள் நபி அவர்கள் பிறக்கும் பொழுதே இந்த உலகத்தில் தோன்றிவிட்டது என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் பொழுது அதுவும் குறிப்பாக சொல்லப்படுகிறது, ஹதீஸ்களிலே பதிவு செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் பொழுது ஆமினா அம்மையார் அவர்களுடைய உடல் மிகவும் பிரகாசமாக ஒரு பேரொளியுடன் காட்சியளித்தார்களாம். அந்த பேரொளியினுடைய தாக்கம் எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஹதீஸ்களிலே வருகிறது, ஷாமினுடைய கோட்டைகள் முழுக்க பிரகாசிக்கும் வரை அந்த பேரொளியினுடைய அந்த வெளிச்சம் என்பது, ஒளி என்பது இருந்தது என்பதாக சொல்கிறார்கள். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் அவர்களுடைய பிறப்பை கொண்டு பல்வேறு விதமான அந்த அதிசயங்கள், பல்வேறு விதமான அத்தாட்சிகள் இந்த உலகத்திலே தோன்றியது. நாம் எல்லாம் பார்ப்போம், ஒரு ஆண் பிள்ளை ஒருவருக்கு பிறந்தால் நம்முடைய இஸ்லாத்தினுடைய வழிமுறையின்படி நாம் சுன்னத் என்பதாக சொல்வோம், மார் கல்யாணம் என்பதை சொல்லுவோம், அது செய்வோம், ஹத்னா என்பதை செய்வோம், அந்த குழந்தைகளுக்கு செய்வோம். ஆனால் நபி அவர்கள் பிறக்கும் பொழுதே ஹத்னா செய்யப்பட்ட நிலையிலே பிறந்தார்கள். அதுவும் ஒரு அதிசயம் என்பதாக இமாம் பெருமக்கள் குறிப்பிடுகிறார்கள். அது மட்டும் அல்லாமல் நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் பொழுது கிஸ்ராவினுடைய மாளிகை, கிஸ்ராவினுடைய அந்த மாளிகை, அந்த அரபு அந்த காலத்திலே நபி அவர்கள் பிறக்கிறதற்கு முன்பாக அந்த காலத்திலே அரபுகளுக்கு மத்தியிலே மிகவும் புகழ்ச்சியாக இருக்கின்ற ஒரு கோட்டை, மிக பிரம்மாண்டமான ஒரு கோட்டை, ஒரு பிரம்மாண்டமான ஆட்சியை நடத்தி வருகின்ற காஃபிர்களை சேர்ந்த இந்த கிஸ்ரா என்கின்ற அந்த கோட்டை, அதை சுற்றி இருந்த 14 மாடங்கள் அதிர்விலே இடிந்து விழுந்தது என்பதாக சொல்கிறார்கள். நபி அவர்கள் பிறந்த பொழுது, இஸ்லாத்தினுடைய ஊன்றுகோலாக நபி அவர்கள் பிறந்த பொழுது இவ்வாறு கிஸ்ரா கோட்டையை சுற்றி இருக்கின்ற 14 மாடங்கள் இடிந்து விழுந்தது என்பதாக சொல்கிறார்கள். அது மட்டும் அல்லாமல் பல ஆண்டுகளாக மஜீஷிகள் என்று சொல்வார்கள், நெருப்பு வணங்கிகள், மஜீஷிகள் நெருப்பு வணங்கிகள், அவர்கள் வந்து பல்லாண்டு காலங்களாக நெருப்பை மூட்டி ஒரு இடத்திலே அதை வணங்கி கொண்டே வந்தார்கள். நெருப்பு குன்றத்தை மூட்டி அதை வணங்கி கொண்டே வருகின்றார்கள். நபி அவர்கள் எப்பொழுது பிறக்கிறார்களோ அப்பொழுது அந்த பல் ஆண்டுகளாக எரிந்து கொண்டு வந்த அந்த மஜீஷிகளுடைய நெருப்பு என்பது முழுவதுமாக அமைந்து விட்டது என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். நபி அவர்கள் இந்த இஸ்லாத்தை ஊன்றுகோலாக நாட்டுவதற்காக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார்கள் அல்லவா, அதை தெரிவிக்கும் விதமாக நபி அவர்கள் இறுதி தூதர், இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தை, உறுதியான மார்க்கத்தை மக்களுக்கு தெரிவிப்பதற்காக நபி அவர்கள் வருகிறார்கள் என்ற அந்த அறிகுறியாக, அந்த அச்சாட்சியாக இந்த அதிசயம் நிகழ்கிறது. அந்த நெருப்பு வணங்கிகளான மஜீசிகளுடைய அந்த நெருப்பு குண்டம் மொத்தமாக அணைந்து விட்டது. அது மட்டும் அல்லாமல் சாவா என்கின்ற ஒரு நீர் தடாகம் இருக்கும். சாவா என்று அழைக்கப்படுகின்ற ஒரு நீர் தடாகம். அந்த நீர் தடாகத்தை சுற்றி கிறித்துவர்கள் அவர்களுக்கான அந்த ஆலயங்களை கட்டி வைத்திருப்பார்கள். வணங்குவதற்காக கிறித்துவர்கள் கிறித்துவ ஆலைகளை அந்த இடத்துல கட்டி வைத்திருந்தார்கள். அந்த நீர் தடாகத்தை சுற்றி இருக்கும் எல்லா கிறித்துவ ஆலைகளும் நபி அவர்கள் பிறந்த பொழுது இடிந்து விழுந்து விட்டது என்பதாக வரலாறுகளிலே பதிவு செய்கிறார்கள். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு பாவத்தை செய்து கொண்டே இருக்கின்ற அந்த சூழ்நிலையிலே பல்வேறு விதமான மாற்று எண்ணங்களை உடையவர்களுக்கு மத்தியிலே இஸ்லாம் என்கின்ற உறுதியான மார்க்கத்தையும் உண்மையான மார்க்கத்தையும் எத்தி வைப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத் கொடுக்கப்படுவதற்கு முன்பாகவே அவர்கள் இந்த உலகத்திலே பிறக்கும் பொழுது இவ்வாறு பல்வேறு விதமான ஏகத்துவத்தினுடைய அந்த அல்லாஹ் இவ்வளவு அத்தாட்சிகளை நிகழ்த்தி காட்டியிருக்கின்றான். அது மட்டுமல்லாமல் நபியவர்கள் பிறந்தது பொழுது, நபியவர்கள் பிறந்ததற்கு அடுத்தவாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த செய்தியை ஆமினா அம்மையார் நபி அவர்களுடைய பாட்டனாரான அப்துல் முத்தலிஃபிடம் தெரிவிப்பதற்காக தெரிவிக்கிறார்கள். அதை தெரிந்து கொண்ட நபி அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல் முத்தலிஃப் அவர்களுடைய பேரனான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வருகிறார்கள். வந்து இந்த ஹதீஸ் பதிவு செய்கிறது, ஹதீஸ் கிதாபுகளிலே கிரந்தங்களிலே பதிவு செய்கிறார்கள். அந்த அப்துல் முத்தலிஃப் நபி அவர்களுடைய பாட்டனார் வந்து நபி அவர்களை தூக்கி கொண்டு காபாவிற்கு முன் சென்று காபாவிற்கு முன்பாக நின்று கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஹம்மது என்பதாக பெயரிடுகிறார்கள். முஹம்மது புகழுக்குரியவர் என்பதாக பெயர் சூட்டுகிறார்கள். இந்த பெயர் என்பதை பற்றி இந்த ஹதீஸிலே தொடர்ச்சியாக வருகிறது. இந்த முஹம்மது என்கின்ற இந்த பெயர் அதற்கு முன்பாக எந்த ஒரு மனிதருக்கும் இதற்கு முன்பாக முஹம்மது என்று பெயர் வைத்ததில்லை. புதிதாக புகழுக்குரிய நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உரித்தான அந்த பெயர் நபி அவர்களுக்கு முதல் முறையாக அப்துல் முத்தலிஃப் அவர்கள் வைக்கிறார்கள். காபாவிற்கு முன்பாக நின்று வைக்கிறார்கள் என்பதாக ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகின்றது. வரலாறுகளிலே பார்க்கும் பொழுது மற்றொரு நாம் முக்கியமாக சிந்திக்க வேண்டிய ஒரு அத்தாட்சி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிறந்த அந்த செய்தி இருக்கிறது அல்லவா, அந்த செய்தியை அபூ லஹப், நாம் அறிவோம், அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அபூ லஹபை சபித்திருக்கிறான். அப்படிப்பட்ட சாபத்திற்குரிய நரகத்திற்குரித்தான அபூ லஹப் அவர்களுடைய அடிமை பெண் சுவைபியா என்று சொல்வார்கள். அவர் ஒரு அடிமை பெண். இந்த சுவைபியா என்ற அந்த அடிமை பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த செய்தியை அபூ லஹபிடம் தெரிவிக்கிறார்கள்.
தெரிவித்த பொழுது அபூலஹப் அந்த சுவைபியா என்ற அந்த அவருடைய அந்த அடிமை பெண்ணை கை நீட்டி, நீ இந்த சுப செய்தியை சொன்னதின் காரணமாக நீ உரிமையாகி விட்டாய் என்பதாக அவர்களை உரிமை விட்டு விடுவார்களாம் அபூலஹப். இவ்வாறு அபூலஹப் அந்த அடிமை பெண் சுவைபியா அவர்களை உரிமை விட்டதின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தியை எத்தி வைத்ததின் காரணமாக அவர்கள் உரிமை விடப்பட்டு விட்டார்கள். அந்த விரலை நீட்டி அபூலஹப் அந்த அடிமை பெண்ணை உரிமை விட்டார்கள். நபி அவர்களில் பிறந்த செய்திற்காக அவர்கள் இவ்வாறு செய்ததின் காரணமாக நாளை மறுமையிலே அபூலஹப் நரகத்திற்குறித்தானவனாக நரகத்தில் இருக்கும் பொழுதிலும் அவருக்கு அவருடைய அந்த ஒரு விரலை நரக நெருப்பு தீண்டாது என்பதாக நாம் வரலாறுகளிலே காண்கிறோம். அது மட்டும் அல்லாமல் சொல்வார்கள், இமாம் பெருமக்கள் சொல்லுவார்கள், அந்த விரல் எந்த விரலை கொண்டு அவர் அந்த பெண்ணை சுட்டிக்காட்டி உரிமை விட்டாரோ அந்த விரலிலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமை நபி அவர்கள் பிறந்த அந்த திங்கட்கிழமை அன்று ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அவருடைய அந்த விரலிலிருந்து பால் சுரக்கும். நரகத்திலே நாம் சிந்திப்போம், நாம் அறிந்திருப்போம், நரகத்திலே எந்த ஒரு உணவுகளும் சரியான நல்ல உணவுகளும் கிடைக்காது. அங்கு அவர்களுக்கு கொதிக்கின்ற தண்ணீர்களும் அவர்களுக்கு அந்த கள்ளி மர செடிகளினுடைய அந்த முள், அந்த கள்ளி செடிகளும் தான் அவர்களுக்கு நரகவாசிகளுக்கு உணவாக இருக்கும். அப்பொழுது அபூலஹப் அந்த மோசமான அந்த கொடியனுக்கு அவர் அந்த நற்செய்தியை நபியவர்கள் பிறந்ததற்காக அந்த நற்செய்தி செய்தார் அல்லவா, அதன் காரணமாக அந்த விரலில் இருந்து அவருக்கு பால் சுரக்கும் என்பதாக, அந்த பாலை அவர் குடித்துக் கொள்ளலாம் என்பதாக இமாம் பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பின் பொழுது பல்வேறு விதமான சிறப்புகளும் அத்தாட்சிகளும் அதிசயங்களும் நிகழ்ந்திருக்கிறது. நபி அவர்கள் சிறப்புக்குரியவர்கள். இந்த சிறப்பான அந்த மாதத்திலே ரபியுல் அவ்வலினுடைய இந்த மாதத்திலே பிறந்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து நபி அவர்கள் பிறந்ததற்கு அடுத்தவாறு சரியாக ஒரு வாரம் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமினா அம்மையாருக்கு அடுத்தவாறு அபூலஹபினுடைய அந்த அடிமை பெண் உரிமை விட்டார்கள் அல்லவா, அந்த சுவைபியா என்கின்ற அந்த அடிமை பெண்ணிடம் நபி அவர்கள் பால் குடித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நாம் எல்லாம் அறிந்திருப்போம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பால் குடி தாயான ஹலீமா அம்மையார் அவர்களிடத்திலே நபி அவர்கள் பால் குடித்திருக்கிறார்கள். இவ்வாறு இந்த நபி அவர்கள் இந்த பால் குடித்த இந்த சம்பவங்கள், அப்பொழுது நபி அவர்களால் ஏற்பட்ட அந்த அதிசயங்களை பற்றியெல்லாம் நாம் வருகின்ற காலங்களில் வருகின்ற வீடியோக்களில் நாம் காண்போம் இன்ஷா அல்லாஹ். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் வழிமுறைகளை நம்முடைய வாழ்விலே நாம் பின்பற்றி வாழுகின்ற பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.